கௌதம் சீரில் கதிருக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க. நம்ம கௌதமும் Indira வும் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோன்னு கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம் வந்து எலெக்ஷனில் நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல Indira ட்ட பேசுகிறாங்க, நான் வந்து நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நானும் அதான் கௌதம் சொல்லலான்னு இருந்தேன். எப்படி இருந்தாலும் வந்து ஜேபி பேச்சை கேட்டுட்டு கதிர் மாமா நம்ம குடும்பத்துக்கு வந்து ஆப்பு வைக்க போகிறாங்க. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு யோசிக்காமல் மற்றவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம கதிர் மாமா கேட்குறாங்க. கேட்டால் உனக்கு எதிராக வந்து அவங்க பேசுகிறதுனால அவங்க கதிர் மாமாக்கு நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்காம அவங்க மட்டும் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெளிவுபடுத்த வைக்கணும்னா அவங்கள தோக்கடிக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் எது நல்லது எது கெட்டதுன்னு நல்லா புரிஞ்சுப்பாங்க. தோக்கடிக்கிறதுக்காக வந்து நம்ம இது செய்யலை, நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நம்ம நிற்போம், நம்ம உண்மையாக வந்து உழைப்போம், யார் ஜெயிப்பான்னு பொறுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அன்னபூர்ணி சம்மந்தப்பட்ட யாரும் வாசலில் வந்து பதிவு பண்ண வந்திருக்காங்களா? ஆமாம் சார், கதிர் வந்து வந்திருக்காங்க. கதிர் சாரை உள்ளே வர சொல்லுங்கள். ரொம்ப வருஷமாக வந்து இந்த பதவியில் அவங்க இருக்கணும். ராமச்சந்திரன் காலத்துலேருந்து அவங்க இங்கே தலைவராக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவங்க பையனாவது வந்தாங்களே அடுத்த ஜென்ரேஷன்லேருந்து, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கூப்பிட்றாங்க. உங்கள் அப்பாவையே இந்த இடத்துல வந்து பார்க்கணும்னு நாங்கள் எத்தனை நாள் ஆசைப்பட்டோம் தெரியுமா சார்? அவ்வளோ நேர்மையான ஒரு ஆள், அவங்களோட பையன் நீங்கள், கண்டிப்பாக நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி அந்த தாக்கலை வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து சிக்னேச்சர் வந்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கதிர் ஓகே சார் சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் சைட்லேருந்து நீங்கள் மட்டும் தானே சார் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி வாயமுல்ல நம்ம Indira கௌதம் அவங்களோட ஆதரவாளர்கள் ரெண்டு வழக்கறிஞர் எல்லாரும் மாசாக வந்து உள்ளே வந்து வராங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சார் நானும் வந்து இந்த இடத்துல நிற்கலான்னு போட்டி போட தான் வந்திருக்கேன்னு அவங்க சைடு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் வந்து லாயர் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து வாங்குறாங்க. சூப்பர் சார், இந்த வாட்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தான் வந்து டஃப் காம்படிஷன் இருக்கும் போல இருக்கே, எங்களை எல்லாரையும் போரம் கட்டிடுவீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் சம பெரிய தூணாக வந்து நிற்கிறீங்க, சூப்பர் சார், இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க. என்னடா நீ யார் பேச்சை கேட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணுறேன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. Indira தானே உங்கள் ரெண்டு பேரையும் இதில் நான் ஜெயிச்சு காட்டுறேன், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலல்ல, இது மாதிரி உங்களை ஜெயிச்சாதான் எல்லாருக்குமே வந்து புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து பேசுகிறாங்க. நின்றுட்டு போடா, நீ ஒரு பக்கம் நிற்கிற, நான் ஒரு பக்கம் நிற்கிறேன், யாருக்கு திறமை இருக்குன்னு அவங்க வந்து நினைக்கிறாங்களோ அவங்க வந்து வாக்களிக்க போகிறாங்க, நம்மளை ஜெயிக்க வைக்க போகிறாங்க, அவ்வளோதானே, நீ ஒரு பக்கம் நில்லு நான் ஒரு பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது வாழ்த்துக்கள் கதிர், ஆல் the பெஸ்ட்டுங்கிற மாதிரி கை கொடுக்குறாங்க. கையை வந்து தட்டி விட்டுட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்ன இவன் சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கான், சின்ன வயசில் ஒரு சாக்லேட் இருந்தால் கூட கொடுக்க மாட்டான், கதிரை வந்து தப்பான வழியில் வந்து கைட் பண்ணுறாங்க. அதுலேருந்து கதிரை காப்பாற்றணும்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஜெயிச்சா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன கதிர் தம்பி, சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்கள் தான் அந்த பதவி வந்து கைப்பற்றுவீங்க, நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கேன். அதெல்லாம் இல்லை சார், எனக்கு நம்பிக்கையே இல்லை, நான் தோற்று போயிட்டேன். என்ன தம்பி, உங்களை விட பெரிய கம்பெனி யாரும் வந்து உங்களை எதிர்த்து நிற்கிறாங்களா? சொல்லுங்கள், யாராக இருந்தாலும் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சாலே எல்லாரும் ஒதுங்கிடுவாங்க. என்ன சார் காமெடி பண்ணுறீங்க? ஆனால் அவங்க ஒதுங்க மாட்டாங்க. உங்கள் கண்ணிலே வந்து விரல விட்டு ஆட்டினவங்க யாரை சொல்கிறீங்க? Indira வும் கௌதமும் இதில் வந்து இறங்கியிருக்காங்க. கௌதம் வந்து நிற்கிறான். எப்படி உங்கள் அம்மாட்ட சொன்னீங்கன்னா நிச்சயம் வந்து கௌதம் வந்து இந்த போட்டியிலேருந்து விலகிடுவான். சொல்லும்போது காவியா பிரச்சனையே அதிகமாக இருக்குது, நான் வந்து அங்கே போய் நிற்கிறேம்மா. ஆனால் இங்கே வந்து கௌதம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். Indira பேச்சை கேட்டுட்டு வீட்லேயே ஒரு முடிவு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் விலகி இருப்பேன்ல. இது நம்ம குடும்பத்தோட கௌரவ பிரச்சனை, அது இதுன்னு மேலே தூக்கலா வந்து பேசுங்க. ஜெயா அம்மா வந்து நிற்கக்கூடாதுன்னு கௌதம்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டா நிச்சயம் வந்து இது மாதிரி தான் நடக்கும். சொல்லும் போது கொஞ்சம் லைட்டாக அழுதுகிட்டே சொல்லுங்க. அப்படி இருந்தாதான் நீங்கள் ஜெயிப்பீங்க. சூப்பர் சார், கரெக்டாக வந்து எங்கள் அம்மாவை பற்றி புரிஞ்சு வச்சுருக்கீங்க. இது மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக நான் வந்து ஜெயிச்சிருவேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர், நீங்கள் ஜெயிப்பீங்க தம்பி, நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக என்னென்ன தேவை எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடுவில் போட்டி வச்சு நம்ம இதில் குளிர்காய வேண்டியதுதான். ஜெயாமா Indira என்கிட்ட சவால் விட்டுருக்கா, இன்னும் 2 நாளில் நான் யாருன்னு காட்டு.